கிருஷ்ணகிரி ஆடவர் கலைக்கல்லூரியில் பணியாற்றும் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு உயர் நீதிமன்றம் ஐம்பதாயிரம் ஊதியம் வழங்க உத்தரவிட்டும் அதனை வழங்காமல் காலம் தாழ்த்தி வருவதாக கூறி கல்லூரி வாயிலின் தரையில் அமர்ந்து கல்லூரி விரிவுரையாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர் கிருஷ்ணகிரி அரசு கலைக்கல்லூரி முன்பு தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பணியாற்றும் கௌரவ விரிவுரையாளர்கள் அமைப்பு சார்பில் காலவரையற்ற போராட்டம் நடைபெற்றது இந்த போராட்டத்துக்கு ஒருங்கிணைப்பாளர் கிருஷ்ணன் தலைமையில் கௌரவ விரிவுரையாளர்கள் அரசு கலை கல்லூரியின் நுழைவு வாயிலில் அமர்ந்து வகுப்புகளை புறக்கணித்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் இந்த போராட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள நூத்தி அறுபத்தி மூன்று கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பணிபுரியும் ஏழாயிரத்தி முன்னூத்தி அறுபது கௌரவ விரிவுரையாளர்கள் வாழ்வை சீரழிக்கும் நோக்கில் தமிழ்நாடு அரசு செயல்பட்டு வருவதாகவும் இதனை கண்டித்தும் பல்கலைக்கழக மானிய குழு விதிகளின்படியும் உயர்நீதிமன்றம் உத்தரவு படியும் தகுதி வாய்ந்த கௌரவ விரிவுரையாளர்களுக்கு அனைத்து கௌரவ விரிவுரையாளர்களுக்கும் மாத ஊதியம் ரூபாய் ஐம்பதாயிரம் பனிரெண்டு மாதங்களுக்கும் சேர்த்து உடனடியாக வழங்க வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர் இதில் உயர்நீதிமன்றம் உத்தரவு படியும் தகுதி வாய்ந்த அனைத்து கௌரவ விரிவுபர்களுக்கும் மாத ஊதியம் ரூபாய் ஐம்பதாயிரம் பனிரெண்டு மாதங்களுக்கும் சேர்த்து உடனடியாக வழங்கவில்லை என்றால் தொடர்ந்து காலவரற்ற போராட்டம் தொடர்ந்து நடத்தப் போவதாக தெரிவித்தனர் சட்ட ரீதியில் போராட்டம் சட்ட ரீதியில் போராட்டம் சட்ட வழியில் போராட்டம் குறிக்கோள் வெல்லும் குறிக்கோள் வெல்லுவரை காலவரையற்ற போராட்டம் வெள்ளட்டும் வெள்ளட்டோம் வெள்ளட்டோம் கௌரவ விதிமுறையாளர்கள் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க